குடிச்சா தானே வெறுக்கிறா. உள்ள காசு சரக்குலதே போச்சு. டேய், அப்ப எப்படி காய்ச்சிட்டு ஏமா கால் முண்டியானாலும் காப்பாத்தும் தந்தாயி தன்மகனை குடிச்சா தானே ஒதுக்குறா. இந்த உண்மையை புரிஞ்சு நல்லது தெரிஞ்சு நடந்துக்கப்பா. எப்பா குருநாதா சாக்கடி அழகு. இந்த எண்ணெய் யாரு குடி கணேசன் எழுதுன பாட்டு இந்த பாடலமா. குடிச்சா ஊருல நாட்டுல நமக்கு ஏதாச்சும் மதிப்பு இருக்கா? ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்த ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்த அழகு ரேஸ் வண்டி வச்சிருந்த அஞ்சாறு ஏக்கர் நகை வச்சிருந்த நாலு மரச நெல்லு வச்சிருந்த நல்ல குடும்பத்து வேலு வச்சிருந்த அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு சரக்கால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்த குடிதா வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகும் என்று குடிதா வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகும் என்று அப்பவே சொன்னாங்க. அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல,
விடுஜா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடையை தேடி நடையா நடந்தும் அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டாவு நாவு எல்லாம் அடகு வச்சு கொடுத்து புட்டான். பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடைச்சு புட்டான். அண்ணா உண்டாவை எல்லாம் அடகு வச்சு கொடுத்து புட்டான். பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடிச்சு புட்டான். எல்லாமும் முடிந்த பின்னே குடலும் தானே வெந்தது.
அப்பா குடல்ல எரியுதுடா.
என்னாச்சு? தண்ணி நிறைய ஊத்தி சாப்பிடணும்.
தண்ணி உன் தலையில ஊத்துறது.
வெட்டியில கொஞ்சம் ஊத்துனா
இவன் என்ன டப்புன்னு ஒருத்தர் ராமா குடிச்சு போட்டு மண்டையை போந்து வாக்குறேன்.
இது ஒரு மக்கள் சேவை.
நம்ம சங்கத்துல குருநாத கம்பு கூட நக்கிறேன். எல்லாமும் முடிந்த பின்னே குடலும் தானே வெந்தது.
அட ராமா,
கைகாலு நடுங்குது, தெரு நாயி கூட சிரிக்குது. ஆடு பத்திருந்த மாடு பத்திருந்த ஐம்பது சம்பது ஆடு பத்திருந்த சுகமாயிருக்கும் என்று சொர்க்கத்துக்கு போவோம் என்று புதுசா குடிக்கையிலே மேலே பறந்த
நான் மேலே பறந்தேன்,
இழுக்கிற விஷம் இதுப்பா இருக்க இருக்க கொள்ளு அப்பா. எல்லாம் முடிந்த பின் அவன் எல்லாம் இழந்த
நான் எல்லாம் இழந்தேன்.
குடிகாரி பெத்த உள்ள நாதியத்து திரியே அப்பா. நாடி தளதளந்து கண்ணூர் ரெண்டும் வந்தும் அப்பா. குடிகாரி பெத்த உள்ள நாதியத்து திரியே அப்பா. நாடி தளதளந்து கண்ணூர் ரெண்டும் வந்தும் அப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகள் மதிக்கணும். இவன் கேட்கிற யாரு கேட்கிற? நம்மால் பிளாக் கூட வாங்க ஓடிடுவாங்க அஞ்சு மணிக்கு.
இதை விட்டு சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல,
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கணும். இனிமே யாரும்
அப்படித்தான் குடிப்பான்.
அட நாசமா போக. இனிமே யாரும் குடிக்க வேணாம்னு நினைக்கணும். ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மல் ஆடு வச்சிருந்த அழகு ரேசு வண்டி வச்சிருந்த அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்த நாலு மர சேர நெல்லு வச்சிருந்த நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்த அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அத்தனையும் போச்சு சரக்கால் இந்த நிலையாச்சு. நன்றி நன்றி வணக்கம்.